கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 7ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். ஆமென். நாம் நம்முடைய சொந்த வாழ்க்கையில் பல நேரங்களில் பல முக்கியமான முடிவுகளை எடுப்போம். சில நேரங்களில் நாம் சில கடினமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட நமக்கு உருவாகலாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நமக்கு கடவுள் ஒரு அருமையான வாக்கை கொடுக்கிறார். ஆண்டவர் என்ன திட்டத்தை நமக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அந்த திட்டம் மாத்திரமே நிலைத்து நிற்கும், உறுதியாயிருக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று. அப்படியானால் நாம் அதற்காக கடவுள் எனக்கென்று ஒரு வாசல் வைத்திருப்பார், நான் முயற்சியே செய்யாமல் நான் அமர்ந்திருப்பேன், அவருடைய பாதத்திலேயே அமர்ந்திருப்பேன், அவர் எனக்கென்று அவர் குறித்த நாளிலே ஆசீர்வாதங்களை அனுப்புவார் என்று நாம் அமர்ந்திருக்கக்கூடாது, சும்மா இருக்கக்கூடாது. நாம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஓடுகிற ஓட்டத்திலே சில நேரங்களில் நமக்கு வெற்றி கிடைக்கலாம், சில நேரங்களில் தோல்வி கிடைக்கலாம். ஆனால் நாம் தோல்வியுறுகிற ஒவ்வொரு சமயங்களும் கடவுள் நமக்கு புதிய காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதைத்தான் நாம் முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கிற தோல்விகள், நமக்கு ஏற்படுகிற சில பிரச்சனைகள் நமக்கு பல அனுபவங்களை கொடுக்கும். அந்த அனுபவங்கள் அனைத்தையும் கடவுள் அவருடைய திட்டத்தின்படி நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெறும் பொழுது அது நமக்கு உதவி செய்யும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கென்று ஒரு திட்டத்தை நாம் வகுக்க வேண்டும். இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும், இந்த திட்டத்தை இந்த நேரத்திலே செய்து முடிக்க வேண்டும் என்று நாம் எழுதி வைத்துவிட்டோம் என்றால் அதை அன்றே முடிக்க வேண்டும். நாளை நாளை என்று தள்ளி போடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுத்திருக்கிற நேரத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதில் வெற்றி கிடைக்கிறதோ தோல்வி கிடைக்கிறதோ அது இரண்டாவது. ஆனால் நாம் எடுக்கிற முயற்சிகளிலே நாம் உண்மையாக இருந்தால் போதும், ஆண்டவர் நமக்கென்று குறித்திருக்கிற திட்டம் சரியான முறையில் நமக்கு செயல்படும். அதை சரியான முறையில் ஆவியானவர் வழியாக கடவுள் நமக்குள் இருந்து செயல்படுத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இது நாள் வரை ஏதோ ஒரு காரியத்திலே ஒரு முயற்சியிலே பல பேர் ஈடுபட்டு சரியான ஒரு இடத்திலே அமர முடியாமல் தோல்வியிலே துவண்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள். இன்று இயேசு மகாராஜா கொடுத்த வாக்கின்படியாகவே, அவர் திட்டத்தின்படியாக இதுநாள் வரை நீங்கள் கடந்து வந்த எல்லா பாதைகளிலும் உங்களுக்கு அவர் கொடுத்த அனுபவத்தின் நிமித்தம் கடவுள் கொடுக்க போகிற, இன்று முதல் உங்களை வெற்றி பாதையில் கடவுள் நடத்தப் போகிற அந்த ஆசீர்வாதத்தை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். இது நாள் வரை நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அவை எல்லாவற்றையும் கடவுள் ரெட்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆகவே உற்சாகத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு முன்குறித்து வைத்திருக்க திட்டத்தின்படியே நாம் செயல்பட வேண்டும் என்று நம்மை ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஜெபத்திலே ஒப்பு கொடுப்போம். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது கடவுள் அவருடைய ஞானத்தினாலும் பேரன்பினாலும் நம்மை நிரப்பி அவருடைய திட்டத்தின்படி நம்மை அருமையாய் வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நீர் எங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிற எல்லா சித்தத்தின்படி திட்டத்தின்படி எங்களை வழிநடத்த தொடங்கிவிட்டீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான இறைவாக்கின்படியாகவே கடவுளுடைய திட்டத்தின்படி நாம் செயல்படுவோம். அவரே நம்மை செயல்படுத்துவார். அவரே நம்மை அருமையாய் வழிநடத்தி ஆசீர்வாதமான பாதைக்கு கொண்டு செல்வார். ஆமேன். God bless you.